மேடம், வாஸ்து அப்படிங்கிறது ஒரு ஒரு நாள் ப்ரோக்ராம் தான் மேம். அதாவது யார் எடுத்தாலுமே 8 டைரக்ஷன் தான் இருக்கு, 8 திசைகள் தான் இருக்கு. யாரு சொன்னாலுமே எந்த இடத்தோ இந்த இடம் வந்து சதுரமா இல்லை, இந்த இடம் வந்து நீளமா இல்லை, இது மாதிரி தான். இதுல வந்து மாற்றமே கிடையாது. It's a formula.
ஆமா,
ஆனா குருஜியோடைய விஷயம் என்னன்னா, முதல்ல மனிதர்களை படிக்க சொல்லி கொடுக்கிறார், மனிதர்களை கிரகங்களாக பார்க்க சொல்லி கொடுக்கிறார். ஒரு வீட்டையே ஒரு உயிரா நாம பார்க்கிறோம்,
கண்டிப்பாக
ஒரு உயிரா. ஏன்னா கிரகங்கள், நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரங்களுடைய முக்கியத்துவம் என்ன, ராசி என்ன பண்ணுது, கிரகம் என்ன பண்ணுது, நட்சத்திரம் என்ன பண்ணுது. இதுக்கப்புறம் இதை எடுத்து வீட்டுல பொருத்தி பார்க்கும் பொழுது வடகிழக்கு எந்த கிரகத்தை சேர்ந்தது, அந்த கிரகங்களுடைய உறுப்பு எது சம்பந்தப்பட்டது. அப்போ அந்த திசை பாதிக்கப்படும் பொழுது அந்த கிரகம் பாதிக்கப்படுது, அந்த கிரகம் பாதிக்கப்படும் பொழுது அந்த கிரகம் எந்த உறுப்பை காரணமாக கொண்டு இருக்கிறதோ அந்த உறுப்பு பாதிக்கப்படுகிறது. அந்த உறுப்பு, அந்த கிரகம், அந்த உறவு. ஸோ நீங்க வந்து இல்லை நான் வந்து வசதியா தான் இருக்கேன், எனக்கு பண தேவைகள் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு, பொருள் வாழ்க்கை இருக்கிறவங்களுக்கு உயிர் காரகத்துவமான ரிலேஷன்ஷிப்ஸ் அங்க பிரச்சனை வருது. இதெல்லாம் வந்து இந்த அடிப்படை கிரக அறிவு, ஜோதிட அறிவு இல்லாமல் நீங்க வந்து வடகிழக்கு வந்து நீண்டு இருக்கணும், ஆர் வடகிழக்கு வந்து நீல. இப்ப எங்களோட pranavaa vasthu வேற மாதிரி சொல்லி கொடுக்குது. ஏன் நீண்டு இருந்தா என்ன பிரச்சனை வரும், அது ஒருவேளை குறுகலான அறையா இருந்தா என்ன பிரச்சனை வரும், அது வெட்டப்பட்டு இருந்தா என்ன பிரச்சனை வரும்.
ம்
ஏன்னா நீண்டு இருந்தா அது வேற கிரக சேர்க்கை, அது குறுகி இருந்தா வேற கிரக சேர்க்கை, வெட்டப்பட்டு இருந்தா வேற கிரக சேர்க்கை.
ம்.
அப்ப ஒவ்வொரு கிரக சேர்க்கைக்கான பலன்கள் வித்தியாசப்படுகிறது. அப்ப வெறுமனே நான் வாஸ்து போயிட்டு எனக்கு வடகிழக்கு பிரச்சனைன்னு பாக்குறத விட எனக்கு முதல்ல அந்த ஞானத்தை வந்து pranavaa vasthu மூலமா குருஜி கொடுத்துருக்குறாங்க. இதன் மூலமா நமக்கு விரிவடையுது, அறிவு வந்து விரிவடையுது. விரிவடைந்த ஒரு அறிவோட ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது புரிதல் ரொம்ப எளிமையா இருக்குது.